பிரம்மஹத்தி தோஷம் நீங்கவும் பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேரவும் இங்கு வழிபாடு செய்யப்படுகிறது. தல விருட்சமான ஆலமரம் இப்பகுதியில் அதிகமானதால் திருப்பழுவூர் என பெயர் பெற்றது. கருவறையுள் கருணாமூர்த்தியாய் மூலவர் ஸ்ரீ வடமூலநாதர் அருள்பாலிக்கின்றார். இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். புற்று வடிவாய் மண் லிங்கமாக சதுர ஆவுடையாரின் நடுவே அபூர்வ தோற்றத்துடன் அருட்காட்சி தருகிறார். புற்று மண்ணால் ஆன சிவலிங்கமானதால் இவருக்கு அபிஷேகத்தின் போது குவளை சாற்றப்படுகின்றது. மிகவும் அரிய தரிசனம் இது. இறைவர் வடமூலநாதர், வடம் ஆலமரம், யோகவனேஸ்வரர் ஆலந்துறையார், இறைவியார் அருந்தவ நாயகி, தலமரம் ஆலமரம். பழு என்னும் சொல் ஆலமரத்தை குறிக்கும். இங்கே தலமரமாக ஆலமரம் விளங்குவதால் பழுவூர் என்று பெயர் பெற்றது. இவ்வூர் மேலப்பழுவூர், கீழே பழுவூர் என்று இரு பிரிவாக உள்ளது. கீழ்ப்பழுவூரில்தான் பாடல் பெற்ற திருக்கோயில் உள்ளது. வலதுபுறம் தெற்கு நோக்கிய அம்பாள் சந்நிதி உள்ளது. அம்பாள் சந்நிதி ஒரு சுற்றை கொண்டு தனி கோயிலாகவே காணப்பெறுகிறது. அம்பாள் இங்கு ஸ்ரீ யோக தபஸ்வினி என்னும் திருநாமம் கொண்டு நின்ற கோலத்தில் காட்சி தருகிறாள். தமிழில் இந்த அம்பாளுக்கு அருந்தவ நாயகி என்று பெயர். யோகக் கலையையும் திருமண வரத்தையும் ஒரு சேர அளிப்பவள் இவள் அகிலாண்ட நாயகியாம். அன்னை பார்வதி தேவி ஆதியில் தவம் புரிந்த புண்ணிய திருத்தலம் திருப்பழுவூர். இதன் காரணமாக இத்தலம் யோகவனம் எனப்பட்டது. பரசுராமர் தந்தை உத்தரவிட்டதின் பேரில் தன் தாயை கொன்ற பழிதீரும் பொருட்டு வழிபட்ட தலம் இதுவாகும். பரசுராமர் தன் தாய் ரேணுகாதேவியை கொன்ற பாவம் நீங்க வழிபட்ட தலமாக இது கருதப்படுகிறது. அவர் உருவாக்கிய குளம் பரசுராம தீர்த்தம் எனப்படுகிறது. திருஞான சம்பந்தரின் தேவார பாடல் பெற்ற தலம். வள்ளலார் விண்ணப்ப கவி வெண்பாலில் நற்கருணை வாய்க்கும் பழுவூர் மரகதமே என்று சிவனையும் அருணகிரிநாதர் திருப்புகழில் இத்தல முருகனையும் புகழ்ந்து பாடியுள்ளனர்.
கோடலொடு கோங்கவை குலாவு முடி தன்மேல் ஆடரவம் வைத்த பெருமான திடமென்பர் மாடமலி சூளிகையில் ஏறி மடவார்கள் பாடலொலி செய்ய மலிகின்ற பழுவூரே மலிகின்ற பழுவூரே பழுவூரே. விகட சங்கட வார்த்தை பேசிகள் அவல மங்கையர் ஊத்தை நாரிகள் விரிவடங்கிட மாற்றும் வாரென வருவார்த்தம் விதம் விதங்களை நோக்கி ஆசையில் உபரி தங்களை மூட்டியே தம இடுமருந்தொடு சோற்றையே இடு விலை மாதர் சகல மஞ்சன மாட்டியே முலை படவளைந்திசை மூட்டியே வரு சரச இங்கித நேத்தியாகிய சுழலாலே சதி முழங்கிட வாய்ப்பணானது மலர உந்தியை வாட்டியே இடை தளர உங்கனையாட்டும் தேசிய உறவாமோ திகிரி கொண்டிருளாக்கியே இரு தமையர் தம்பியர் மூத்த தாதையர் திலகமைந்தரை ஏற்ற சூரரை வெகுவான செனமடங்கலும் மாற்றியேயுடல் தகர அங்கவர் கூட்டையே நரி திருகியுண்டிட ஆர்த்த கூலிகள் அடர்பூமி அகடு துஞ்சிட மூட்டு பாரத முடிய அன்பர்கள் ஏத்தவேயரி அருளுமைந்தர்கள் வாழ்த்துமாயவன் மருகோனே அமரர் அந்தனர் போற்ற வேகிரி கடலதிர்ந்திட நோக்கு மாமையில் அழகொடும் பழுவூர்க்குள் மேவிய பெருமாளே.
கைலாயத்தில் அன்னை பார்வதி விளையாட்டாக சிவனின் கண்ணை பொத்தியதால் சிவனின் இரு கண்களாக விளங்கும் சூரிய சந்திரரின் ஒளி இல்லாமல் போனது. இதனால் உலக இயக்கம் நின்றது. முனிவர்களும் தேவர்களும் கலங்கி நின்றனர். அப்போது சிவபெருமான் தனது தேவியிடம், விளையாட்டாக தவறு செய்தாலும் மற்றவர்களுக்கு அது பாதிப்பை ஏற்படுத்துமானால் அது பாவமே ஆகும். இந்த பாவத்திற்கு பிராயச்சித்தமாக நீ என்னை பிரிந்து பூலோகம் செல். அங்கு பல தலங்களில் தவம் செய்து இறுதியாக அங்குள்ள யோகவனத்தில் தங்கியிரு. நான் அங்கு வந்து உன்னுடன் சேர்வேன் என்றார். அதன்படி பார்வதி தவத்தை முடித்துவிட்டு யோகவனத்தில் புற்று மண்ணால் சிவலிங்கம் அமைத்து ஒற்றைக்காலில் நின்று தவம் செய்தாள். இறைவனும் அவளுடன் இணைந்தார். அந்த யோகவனமே இன்றைய பழுவூர் ஆகும். தவம் செய்த அம்பிகை என்பதால் அம்பாள் அருந்தவ நாயகி எனப்படுகிறாள். இடை மண்டபத்தின் வலப்புறத்தில் அன்னை இங்கு அருந்தவம் புரிந்ததன் அடையாளமாக தவக்கோலத்தில் இருக்கும் தவச்சம்மன் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளாள். மேலப்பழுவூரில் உள்ள மற்றொரு சிவாலயத்தில் பசுபதீஸ்வரம் ஜமதக்னி முனிவருக்கு சிலா உருவம் உள்ளது. பங்குனியில் நடைபெறும் விழாவில் மூன்றாம் நாள் சுவாமி மேலப்பழுவூர் சென்று அங்குள்ள ஜமதக்னி முனிவருக்கு காட்சி தரும் ஐதீகம் நடைபெறுகிறது. பங்குனி 18 சூரியன் தன் கதிர்களால் இத்தல இறைவனை வழிபாடு செய்கிறான். கருவறை வாயிலின் மேல் சயன கோலத்தில் திருமாலின் புடைப்புச் சிற்பம் அற்புதமாக வடிக்கப்பட்டுள்ளது. கருவறையுள் கருணாமூர்த்தியாய் மூலவர் ஸ்ரீ வடமூலநாதர் அருள்பாலிக்கின்றார்.